சடன் ப்ரேக். ஆச்சாரியாளுக்கு ஜனங்களின் மனது தப்பான வழியில் திரும்ப இடம் கொடுத்து விடக்கூடாது என்பதில் ஒரு தாயாருக்கு மேலான அக்கறை உண்டு. அதனால் சிருங்காரத்தை சொல்லிவிட்டோமே, அதை ஜனங்கள் விகல்பமாக எடுத்துக்கொண்டு தப்பாக போய்விடக்கூடாது என்பது அவரது கவலை. மற்றொன்று, ஸ்ரீசக்கர உபாசனை ரொம்பவும் ஜாக்கிரதையாக பண்ண வேண்டும் என்பது சாஸ்திரஜர்களின் கடமை. அதில் பிராணஸ்தானத்தில் பஞ்சபாரசமானையாக இருக்கின்ற அம்பாள் பதியோடு சிருங்காரமாக நம் எல்லோரிடமும் கருணையாக இருக்கிறதாகத்தான் அவர் பாடியிருக்கின்றார். ஒருவர் ஜனங்களின் மனது தப்பி போவதற்கு காரணமாக இருந்துவிட்டால் தப்பு பண்ணும் ஜனங்களுக்கு பாபம் ஏற்படுமானால் காரணமாக தூண்டி கொடுத்தவருக்கு மகா பாபமே காத்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தில் இருக்கும் பொறுப்பை உணர்ந்து கொண்டு படிக்கின்றவர்களுக்கு இருக்க வேண்டிய மனப்பான்மையை சொல்லுகின்றார் ஆச்சாரியார். மனக்கட்டுப்பாடு, இந்திரிய நிகிரகம் என்பதை பூரணமாக செய்வதென்பது கடினம். அப்படி செய்கின்றவர்கள்தான் மந்திர உபாசனை செய்யலாம் என்றால் லட்சத்தில் ஒருவர் கூட தேரமாட்டார்கள். படிக்கின்ற மட்டுமாவது மனக்கட்டுப்பாடு, பூஜை பண்ணுகின்ற மட்டுமாவது நியம நிஷ்டை அவசியம். அழகாக ஆனந்தமாக அம்பாளை வர்ணித்து கொண்டே போய் முடிக்கின்ற சமயத்தில் வார்னிங் என்று போக்கை மாற்றினால் நல்ல ராஜபாட்டையில் வண்டியை ஓட்டிக்கொண்டு போய் இறக்கி விடுகின்ற நேரத்தில் சடன் ப்ரேக் போட்டு மண்டையில் இடித்து கொள்ள பண்ணுகிற மாதிரி இருக்கும் என்று ரொம்ப சொகுசாக வண்டியை நிறுத்துவது போல வார்னிங்கை நைஸ் பண்ணி நாசுக்காக தெரிவிக்கின்றார். நீங்கள் மனக்கட்டுப்பாடோடு உபாசனை பண்ணுங்கள் என்று நம்மை பார்த்து சொல்லாமல் அம்பாளை பார்த்து மனக்கட்டுப்பாடு இல்லாமல் அவளிடம் வருகின்றவர்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்பதை மட்டும் சொல்லி குறிப்பால் உணர்வது என்பார்களே, அப்படி பண்ணி அவர்களை உணர வைக்கின்றார். இப்படி 95வது ஸ்லோகத்தை கொடுத்திருக்கின்றார் ஆச்சாரியார். Thanks for வாட்சிங். Please subscribe.